ஜம்மு காஷ்மீரில் வாகன விபத்தில் உயிரிழந்த 10 ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு காங்கிரஸ் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடாவில் நிகழ்ந்த வாகன விபத்தில் பல ராணுவ வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்ததோடு பலர் காயமடைந்துள்ளதாக வரும் செய்தி மிகுந்த மன வருத்தத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற பல சம்பவங்கள் கடந்த காலத்திலும் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள கார்கே, இத்தகைய இதயத்தை உலுக்கும் உயிரிழப்புகளை தடுக்க சாலை உள்கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ராணுவ வாகனம் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் நமது வீரர்கள் பலர் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த மனவேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு பணிவான அஞ்சலியை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மறைந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் அமைதி அளிக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். துயரத்தில் இருக்கும் ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேச பணியில் ராணுவ வீரர்கள் செய்த தியாகம் என்றும் நினைவு கூறப்படும் என்று தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இறைவன் மன வலிமையை தரட்டும் என குறிப்பிட்டுள்ளார்.